ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் போது நம் அனைவருக்குமே kanavu வருவது இயல்புதான். ஆனால் அத்தகைய kanavu ஏற்படும் போது அது உணர்த்தும் பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். தேனீக்கள் கொட்டுவதைப் போல் கனவில் கண்டால் வீண் செலவுகள் ஏற்படுவதுடன் குடும்பம் பிரியும் நிலை ஏற்படும். எறும்புகள் மற்றும் பூனையை கனவில் கண்டால் மன கஷ்டம், பொருட்களில் பெரும் நஷ்டம், வியாபாரத்தில் திடீர் நஷ்டம் ஏற்படும். எலிகளை கனவில் கண்டால் எதிரிகளின் எண்ணிக்கை மற்றும் அவர்களின் பலம் பெருகும். இடியுடன் மழை பெய்வதைப் போல் கனவில் கண்டால் வாழ்வில் உள்ள உறவினர்கள் எதிரிகளாக ஆவார்கள். காக்கை கத்துவது போல் kanavu கண்டால் திருட்டு நடக்க வாய்ப்புள்ளது. பசு நம்மை விரட்டுவதைப் போலவும் புயல் காற்று சூறாவளி ஏற்படுவது போல கனவில் கண்டால் அவர்கள் உடல் நலத்தின் ஆரோக்கியம் குறையும். முட்டை சாப்பிடுவது போலவும் முத்தமிடுவது போலவும் kanavu கண்டால் வீட்டின் செல்வம் குறைந்து வறுமை ஏற்படும். சமையல் செய்வது போல் kanavu கண்டால் அவமானம் வந்து சேரும். அழுக்கு ஆடை அணிந்திருப்பதாக கண்டால் பலவித சங்கடங்கள் நேர இருக்கின்றன என அறியலாம். சமையல் செய்வது போலவும் காக்கை கத்துவது போலவும் kanavu கண்டால் அவமானம் ஏற்பட போவதாகவும் வீட்டில் திருட்டு நடக்கப் போவதாகவும் அர்த்தமாகும். எலுமிச்சை மரம் உலர்ந்து போய்விட்டதை போல் kanavu கண்டால் பலவித கஷ்ட நஷ்டங்களுக்கு ஆளாக நேரிடும். குருவி கூட்டை தானே பிரிப்பது போல் கண்டால் துயரம் மிகுந்த சம்பவம் நடக்க இருக்கிறது என்பதை அறியலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.